ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தக்காளி குழம்பு வந்து டிஃபனுக்கு மட்டும்தான் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து இட்லி சுடுறீங்க, எப்பவும் போல் வழக்கம் போல் ஒரே சாம்பார் சட்னி அப்படி இல்லாமல் நீங்கள் தக்காளி குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ரெண்டு வரமிளகாய், அரை பட்டை, சோம்பு கால் ஸ்பூன், ரெண்டு கிராம்பு, அப்புறம் சீரகம் கால் ஸ்பூன், மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிங்க. எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சரிங்களா? நல்லா வறுத்து எடுத்து அதை வந்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு சிலருக்கெல்லாம் பட்டை சோம்பு கிராம்பு இதெல்லாம் போட்டால் பிடிக்காது. அதனால் வந்து டிஃபனுக்கு மட்டும் இதை போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து காலையில் இட்லி தோசைக்கு தான் நான் செஞ்சுருந்தேன். டேஸ்டியாக இருக்கும். சரிங்களா? அதை பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஒரு எவ்வளோனா ஒரு நூற்றம்பது கிராம் போட்டால் போதும். சரிங்களா? சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராமு. தக்காளி வந்து நான் ஒரு ஆறு தக்காளி போட்டிருக்கிறேன். இந்த குழம்பு பேரே தக்காளி தான், தக்காளி குழம்பு. அதனால் தக்காளி நிறைய போட்டுக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சரிங்களா? தக்காளியும் வெங்க சின்ன வெங்காயத்தையும் நல்லா வணக்கிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கணும். இது எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அதை போட்டுக்கலாங்க. மசாலா தூள் வந்து பவுட்ரு பண்ணி வச்ச மசாலா தூளை போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாங்க. சரிங்களா?
மஞ்சத்தூள் இதுக்குள்ளேயே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கால் மூடி அளவுக்கு துருவன தேங்காய் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். சரிங்களா? ஆறி அரைச்சா தான் அந்த குழம்பு. அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இது வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். அரைச்சி வச்சுட்டு குழம்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு போட்டால் போதும். சரிங்களா? ஒரு வரமிளகாய் போட்டு நல்லா வணக்கிட்டுங்க. அப்படியே நம்ம அரைச்சிருக்கிறத ஊற்றுறது தாங்க வேலை. சரிங்களா? சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினா மட்டும் போதும். ஏன்னா குழம்பு கொதிக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை உள்ளே ஊற்றி உப்பு போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா அருமையான குழம்பு ரெடி ஆயிருங்க. சரிங்களா? நல்லா கலக்கி இது தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இந்த டிஃபன் தக்காளி குழம்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. சரிங்களா? பாருங்கள், அவ்வளோதாங்க. குழம்பு கொதிச்சிருச்சு. குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். தேங்க்யூங்க.